வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில பாஜகவினுடைய வெட்டித்தண்ட ஸ்டோரியை பார்க்க போறோம். அதுலயும் எதுவுமே லாய்க்கு இல்லாம உட்கார்ந்து சொம்படிக்கிற பாஜகவின் பெண்களை பற்றி பேச போறோம். இங்க கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம் மிகவும் துயரமான சம்பவம். அது சரி செய்யணும். பெரிய பாதுகாப்புக்கான இன்னும் கூடுதலா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். இன்னும் கூடுதலாக எப்படி ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்க முடியும் அதையும் நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த கும்பல்லாம் போய் போராட்டம் நடத்திட்டு ஓவரா சீனை போட்டுருக்குங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டில் நடந்த பாதி ரேப்ப பண்ணதே கமலாலய கும்பல் தான், பாஜக கும்பல் தான். இந்தியாவில் நடந்த எக்கச்சக்கமான பாலியல் வல்லுறவு காரணமே கமலாலயம் குரூப் தான். பாலியல் வல்லுறவு செஞ்சவனுக்கு சீட்டு கொடுத்து பல்ல காட்டுறதே கமலாலயம் குரூப் தான். நீங்க ரேவண்ணான்னு ஒருத்தர் மாட்டினார், ஞாபகம் இருக்குங்களா? பிரிஜுவல் ரேவண்ணா, இதே கர்நாடகத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வல்லுறவு செஞ்சு அதை வீடியோவை எடுத்து வச்ச சைக்கோ பையன். அவனை இந்த தகவல்லாம் தெரிஞ்ச பிறகு கேண்டிடேட்டா நிறுத்தினவர் மோடி. அவன் கையை பிடிச்சி இவன் தான் இவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டது மோடி. புரியுதுங்களா? வெளியே வந்ததுனால மக்கள் வாயில மிச்சம் அவனை எம்பி ஆக்க விடாம முடிச்சு விட்டாங்க. அன்னைக்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்களேக்கா. சரி, பிரிஜுபூஷனை உங்க எம்பி மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் சுரண்டல் பண்ணி நடு ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு போனாங்களே நாய் அடிக்கிற மாதிரி, அன்னைக்கெல்லாம் எங்கக்கா இப்படி உட்கார்ந்து இருந்தீங்க? தமிழ்நாட்டுக்குள்ள உன் கட்சிக்காரன் போக்சோல போன மூணு மாசமா நாலு பேர் கைதாயிருக்காங்களே, அன்னைக்கெல்லாம் எனக்கு காதை பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்களா? யாருக்கா நீங்க எல்லாம்? குஷ்பு அன்னைக்கு போராட்டத்தெல்லாம் பயங்கரமா பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முதல்ல பத்து மாநிலம் பெண்கள் வாழ முடியாத பாலியல் குற்றங்கள் அதிகம் நடக்கிற பத்து மாநிலங்கள் நீங்க பட்டியல் போட்டா எட்டு மாநிலம் பாஜக ஆளுகிற மாநிலம். உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால ஒன்றரை லட்சம் பெண்களையே காணாம், எங்க போனாங்கன்னே தெரியல. டெல்லியில ஐம்பதாயிரம் பெண்ணு, உத்தரப்பிரதேசத்துல எழுபதாயிரம் பொண்ணு, எங்க போனாங்க? இதே குஜராத்ல பல டன்னு போதை மருந்து கிடைச்சிருக்கு, யாரை கைது பண்ணீங்க? என்னங்க யோகிய மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, பெண்களை பாலியல் சுரண்டல் செய்கிற மாநிலங்களினுடைய பட்டியல்ல எட்டு இடமுமே பிஜேபி ஆள்ற இடம். அந்த பத்துக்குள்ள தமிழ்நாடே இல்ல. அதை முதல்ல அண்டர்லைன் பண்ணி போய் பாரு, தமிழ்நாடு இல்ல. அப்போ அரசியலா நீங்க வேணும்னே ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறீங்க. சில தற்கூரிகள் செய்வாங்க, அவங்க ஃபேனு கடியில ஏசி கடியில உட்காந்து எழுதிட்டு கிடக்குங்க, அதுங்களுக்கு சில காசு போட்டா போதும். இது மாதிரியான தற்கூரிகள் அரசியலுக்கு வேலை செய்வாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல பெண்கள் வாழவே முடியாதுன்னா மகாராஷ்டிராவில வாழ்ந்துடலாமா? உத்தரப்பிரதேசத்துல வாழ்ந்துடலாமா? ஆ, அங்கெல்லாம் மனுஷனை நாய் நரி கூட வாழ முடியாது. மாட்டை ரேப் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க ஆளுங்க, மாட்டை ரேப் பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்டை ரேப் பண்ணிட்டு இருக்காங்க, நாய்க்குட்டிங்களை ரேப் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க வந்து நமக்கு சொல்றானுங்க, பாடம் நடத்துறானுங்க, டீச் பண்றானுங்களாம். தமிழ்நாட்டுல ஸ்டாலின் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அம்மா போமா ஓரமா. ஏதாவது பாஜக காரன் பண்ணும்போது பொலேர்னு அடிக்க வந்திருந்தா நாங்க உங்க கூட நிற்போம். பாஜக காரன் கையை பிடிச்சிருந்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்கிறீங்க வேடிக்கை பார்த்துட்டு. இங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுசு நடந்த பாலியல் வன்முறை மோடியினுடைய ஆட்சி ஏற்ற ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் உலகம் முழுசும் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகளை தொகுக்கிற போது, நாடுகளை பட்டியலிடும் போது இந்தியா முதலிடத்துக்கு வந்துருச்சு. உங்க ஆட்சி லட்சணம் நாரி போய் கிடக்கு, ஓரமா போங்க. இதுல என்ன எனக்கு கோவம்னா, அடுத்து சொல்றாங்க நாங்க பாத்துக்கிறோம், நாங்க இது பண்ணிக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் செய்யறதுக்கா நீங்க ஆட்சியில இருக்கீங்க? எதுக்குடா ஆட்சியில இருக்கீங்க? முதலமைச்சரை பார்த்து இந்த அம்மா கேக்குறாங்க, எதுக்குடா ஆட்சியில இருக்கீங்க? நான் கேக்குறேன், இந்தியா பெண்கள் வாழ அச்சுறுத்தலான நாடு, எதுக்குடா மோடி ஆட்சியில இருக்க? எதுக்குடா அமித்ஷா ஆட்சியில இருக்க? எதுக்குடி குஷ்புனி எல்லாம் தேவையில்லாம தெருவுல பேசுற அப்படின்னு நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளவு அநாகரிகம். முதல் நாகரிகமே கிடையாது. போற போக்குல எதுக்குடா அப்படின்னு கேட்டு போறாங்க இந்த அக்கா. அந்த கட்சியில எல்லாம் உட்காந்து குப்பை கொட்டின அக்கா. ஐயோ ஏங்க பாஜகவுக்கு போனா இப்படி எல்லாத்தையும் தின்னுவாங்களாங்க, வாயில தான் திம்பாங்களான்னு கேட்கணும் நாளைக்கு. ரொம்ப கேவலங்க. அதுல கேக்குறாங்க, உங்க முதலமைச்சர் வீட்டு பொம்பளைங்களை ரேப் பண்ணிட்டா இருபத்தி நாலு மணி நேரம் சுட்டு பிடிச்சோன்னு சொல்லுவாங்களான்னு. குஷ்பாக்கா வீட்டு பெண்களை ரேப் பண்ணாலும் உடனடியா நடவடிக்கை எடுக்கேன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. தோழர்களே, உங்களுக்கு மனசு வருத்தமா இருந்தா போயிருங்க, நான் கொடுங்கோவத்துல இருக்கேன். ஏன்னா வேண்டும்னே இந்திய அளவுல தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சியை உடைச்சு காலி பண்ணி கேவலப்படுத்தணும்னு இந்த கும்பல் பூரா ஆரிய பார்ப்பன அடியாள் கும்பல் ஃபுல்லா கிளம்பி வருது. இந்த அக்கா வாயை எல்லையை மீறி பேசிட்டாங்க. குஷ்பு அக்கா எல்லையை மீறி பேசிட்டாங்க. முதலமைச்சருடைய வீட்டு பெண்களுக்கு இது நடந்திருந்தா, உங்க வீட்டு பெண்களுக்கு இது நடந்திருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நடவடிக்கை எடுப்போம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பாதுகாப்பா இருக்குன்ற இடம். சரிங்களா? டேட்டா டேட்டா டேட்டான்றது டேஸ்டா அப்படின்றாங்க இந்த அக்காலாம். என்னக்கா நல்லா இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுவீங்க எழுதுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏக்கா டேஸ்டா அப்படின்றீங்களே, டெக்ஸ்டா அப்படின்றீங்களேக்கா, டேட்டாக்கா அது? சரி என்னமோ சொல்லிட்டு போங்க. அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏறிடுச்சான். ஐயோ ஏக்கா நீ ஓரமா போக்கா, நான் குண்டக மண்டக ஏதாவது பேசிட போறேன், ஓரமா போக்கா, ஏதாவது படிச்சு நாலு இடத்த தெரிஞ்சுட்டு வந்து பேசுக்கா.
அப்ப இருக்கிற ஸ்டேட்டா எடுத்துட்டு இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்டேட்டா எடுத்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம், புடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியாது. அப்ப எதுக்குல ஆட்சியில இருக்கீங்க? வேடிக்கை பாக்குறதுக்கா, சம்பாதிக்கிறதுக்கா?
அப்புறம் நம்ம அக்கா தமிழிசை, டாக்டர் தமிழிசை, அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து உட்காந்துட்டு, இனிமேல்லாம் நாங்க வந்து பெண்களுக்கு பிரச்சனைனா நாங்க என்ன துப்பாக்கி எடுத்துட்டு தான் போகணுமா? இனிமேல் துப்பாக்கி இந்த கத்தி மிளகா பொடியெல்லாம் இனி யூஸ் ஆகாது, இனிமேல் துப்பாக்கி எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுட்டு போவோம். சரிக்கா, துப்பாக்கி எடுத்துக்கிட்டு நேரா போ. எங்க போகணும்? கமலாலயத்துக்கு போகணும். கமலாலய வாசல்ல ஒரு சேரை போட்டு உட்காந்துக்கணும்க்கா. துப்பாக்கியால டொப்பு டொப்புன்னு உள்ள வர ஒரு ஒருத்தனா சுற்று. எல்லா பையனும் பாலியல் ஜல்சா பையன் தாங்க உங்க கட்சியில. சரிங்களா? அக்கா பாத்தீங்களா, நெஞ்சு வலி வந்துடாமக்கா, தனியா கனியா முடிச்சு உட்காருங்க. கமலாலய வாசல்ல தெளிவா உட்காடுறீங்க, துப்பாக்கி எடுக்கிறீங்க, வர்றவன் போறவன்லாம் போடுறீங்க. அப்பதான் நமக்கு சனம் அடங்கும், ஜனம் தீரும்.
ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பெண்களை கேவலமா நடத்தும் கும்பல். வடசென்னையில ராஜேந்திரன் ஒருத்தன், பாஜகவினுடைய மாவட்ட செயற்குழுல இருக்கிற ஒருத்தன் பதிமூணு வயசு குழந்தைய பாலியல் தொல்லை தள்ளி விட்டான். ஞாபகம் இருக்குங்களாக்கா? எய்த்த வீட்டுல இருக்கிற லாயர் ஒருத்தன், அவன் பாஜக. அவன் என்ன பண்றான்னா அம்மாவையும் மகளையும் சேர்த்தே பாலியெல்லாம் துன்புறுத்திக்கிட்டு இருக்கான். அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அசிங்கப்படுத்தி விட்டுருச்சு. அப்புறம்க்கா கே டி ராகவன் மேட்டர் உங்களுக்கு தெரியும்ல. சரி, இந்த பக்கம் வந்தீங்கன்னா விழுப்புரம் கலிவரதன் கேஸ் தான் உங்களுக்கு தெரியும்ல. பாஜக பெண்கள்லாம் மொத்தமா ஆபீஸவே முற்றுகையிட்டு ஒரு வாரம் போராட்டம் நடத்தினாங்களேக்கா. மாவட்ட செயலாளர் காயத்ரின்னு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க அவரை காப்பாத்தி கேண்டிடேட்டா நிக்க வச்சு போன சட்டமன்ற எலெக்ஷன்ல நீங்க தானக்கா அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாடுபட்டீங்க. அப்புறம் நாங்களாம் உள்ள போய் வாயில மீச்சு தள்ளி விட்டோம். அது வேற விஷயம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அவன் பொம்பளை பொறிக்குன்னு சொன்னே மக்கள் கல்லால் அடிச்சு தள்ளி விட்டாங்க. இதுதான் தமிழ்நாடு. அதனால நீங்க போராடுறதுல பிரச்சனை. நம்ம அக்கா தனவலாவும், வானதி சீனிவாசன் தனலாவும். அவங்க வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது போங்க எல்லாம் அப்படியே நேரா போய் அப்படியே டெல்லியில தொடங்கி அப்படியே உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, அப்படியே போயிட்டு ராஜஸ்தான், கீஸ்தான் அப்படியே போயிட்டு அப்படி வாங்க, தமிழ்நாடு சொர்க்கமா தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அதனால இங்க உட்காந்துட்டு அரசியல் பண்றதெல்லாம் எங்க கிட்ட பண்ணாதீங்க, நேர்மையா அரசியல் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகத்துல, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வல்லுறவுக்கு ஆளான உடனே எவ்வளவு மசோதாக்களை போட்டாங்க. ஃபாலோ பண்ணா அவனுக்கு அஞ்சு வருஷம் தண்டனைங்க. ஆசிட் அடிச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் ஆயுள் முழுதும் ஜெயில இருக்கணும். நீங்க தெரியாம ஒரு கொலை நடந்து போச்சு, தெரியல, ஒரு ஆத்திரத்துல பண்ணிவிட்டான் அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம். இன்னொரு விஷயம் இருக்கு, நீங்க திட்டமிட்டே ஒரு வேளை இந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் தண்டனை. டிஜிட்டல் வழியா ஃபேஸ்புக்கு, இது இன்ஸ்டா, அந்த வழி இந்த வழியா நீங்க யாராவது ஹராஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை. இப்படி உடனடியாக மாத்தி அதை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர்றதுக்கான வேலையை பாக்குறாங்க. இப்ப நீங்க கேட்க வேண்டியது பாதுகாப்புக்கு என்ன என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆனா தமிழிசைக்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேக்குறீங்களா? நீங்க பாண்டிச்சேரியினுடைய ஆளுநரா இருக்கும்போது அறுபது வகையான பீரை அறிமுகப்படுத்துறது உங்க ஆட்சியில தானே, டெட்டோபாரை அறிமுகப்படுத்துறது உங்க ஆட்சியில தானே. ஒரு பச்சை குழந்தைய நாலஞ்சு பேர் ரேப் பண்ண உடனே அந்த பிள்ளைய தூக்கி சாக்கடை கிட்ட உடம்பு போட்டிருந்த போது நீங்க பார்க்க போய் ஊர் மக்களே உங்களை விரட்டி அடிக்கலையா? மறந்துட்டீங்களாக்கா? பத்து நாள்ல நான் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன் எதை வச்சு சொன்னீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், ஊருக்கு வந்தா தக்காளி சட்னியா? பத்து நாள்ல கிழிச்சதை நாங்க பார்த்தோம்ல. போன ஆண்டு மட்டும் ஆயிரத்தி இருநூறு குழந்தைங்க பாண்டிச்சேரியில பாஜக கூட்டணி ஆட்சியில பாலியல் வல்லுறவுக்கு ஆளாயிருக்காங்க குழந்தைங்க. நானே பல போராட்டங்களுக்கு அங்க போயிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாக்கா உங்களுக்கெல்லாம்? ஆ, போராடணும், எதிர்கட்சிகளுடைய ரோல் அது, நான் அதை மறுக்கல. ஆனா எல்லாத்துக்கும் போராடணும். செலக்டிவா வந்து நின்னுகிட்டு நான் பெருசா புடுங்கிட்டேன்னு மாதிரி சீனை காமிச்சீங்கன்னா அது சரியா இருக்காதுக்கா, நல்லா இருக்காது. எப்பயும் போலயும் நாங்க வேடிக்கையும் பார்க்க மாட்டோம்.